நம்ம திருமண வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழணுன்றத நம்மளோட வெளிப்படையான உறுப்புகள் மூன்று சொல்லி கொடுக்குங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? நம்மளோட கண்கள், மூக்கு, காதுகள். நமக்கு இரண்டு கண்கள், இரண்டு மூக்கு துவாரங்கள், இரண்டு காது துளைகள் உள்ளன. நமக்கு இரண்டு கண்கள் இருந்தாலும் ஒரு கண்கள் ஒரு திசையிலையும் இன்னொரு கண்கள் வேற ஒரு பொருளையும் பார்க்கறது இல்லை. ரெண்டும் ஒரே பொருளை தான் பார்க்கும். நம்ம மூக்கின் துவாரங்கள் இரண்டும் வேற வேற காற்றை சுவாசிக்கிறது கிடையாது. இரண்டும் ஒரே காற்றை தான் உள்ளே இழுக்கும், ஒரே காற்றை தான் வெளியே அனுப்பும். நம்ம காது துவாரங்கள் வேற வேற விஷயத்த காதில் வாங்கிறது இல்லை, இரண்டும் ஒரே விஷயத்தை தான் காதில் வாங்கும். இப்படி கடவுள் படைத்த படைப்பான நம்மளோட உறுப்புகள் வெளிப்படையாக ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு அற்றதா சேர்ந்து செயல்படுது. அதே மாதிரி தாங்க திருமண வாழ்க்கையில் நம்ம கணவன் மனைவி இரண்டு பேரும் முரண்பாடு இல்லாமல், ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு இல்லாமல், ரெண்டு பேரும் ஒரே ஃபோக்கஸில் இருக்கணுங்க. நம்ம இரண்டு உறுப்புகளில் ஒன்று பழுதாயிட்டாலும் ஒன்று அதுக்கு ஈடு கட்டுற வகையில் கடவுள் படைச்சிருக்காரு. அது வேலை செய்யும், அதுக்கு பதிலாக அது இணை கட்டி வேலை செய்யும். அதே போல் தாங்க கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவியும், மனைவிக்கு முடியலைன்னா கணவனும் அந்த உதவி செஞ்சு வாழறது, விட்டு கொடுத்து வாழறது, அதெல்லாம் தப்பே இல்லைங்க. நம்ம இரண்டு கண்ணில் ஒரு கண்ணில் தூசி வீழ்ந்தா இரண்டு கண்ணிலும் தண்ணி வருங்க. அதே போல் தாங்க கணவனுக்கு ஒன்றுன்னா மனைவி துடிச்சு போகணும், மனைவிக்கு ஒன்றுன்னா கணவன் துடிச்சு போகணும். அதுதாங்க திருமண வாழ்க்கை. இதில் பிடிக்காமல் கல்யாணம் பண்ணி வேறு வேறு திசையில் போயிட்டு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு அவஸ்தைப்பட்டு கிடக்கிறத விட அந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. இரண்டும் ஒரு மனமாக இருக்கிற திருமணம் தாங்க நிலைக்கும். அது தாங்க கடைசி வரலும் தொண்ணூறு வயசானாலும் அந்த பாசம் எப்பயும் நம்ம கூட வருங்க. நம்ம கல்லறைக்கு போனாலும் சரி அந்த பாசம் என்றைக்கும் மாறாதுங்க. நன்றி.